O I C, Organisation of Islamic Cooperation, இந்த அரபு நாடுகளோட சபை, இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகளை கொண்ட ஒரு முக்கியமான கூட்டமைப்பு. இவங்களுக்குள்ள ஒத்துமை இருந்துச்சுன்னா உலகத்தோட அந்த போக்கையே இல்ல உலகத்தோட பொருளாதாரத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த நாடுகளோட ஒரு கூட்டமைப்புன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இதுல இருக்க நிறைய நாடுகள் மத்திய கிழக்கு, அது மட்டும் இல்லாம இந்த இஸ்லாமியத்துக்கு ஆதரவான நாடுகள், உலக அளவுல ஆயில் உற்பத்தியை தன்னோட கைப்பிடியில வச்சிருக்க நிறைய நாடுகள் இந்த ஒரு கூட்டமைப்புல தான் இருக்கு. ஈரானோட அந்த தாக்குதல், ஈரானுக்குள்ள இஸ்ரேலால ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதா ஈரானால சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் ஈரானோட அந்த எமர்ஜென்சி கோரிக்கையை ஏற்று இந்த நாடுகளோட சபையானது நேத்து கூட்டப்பட்டுச்சு. இப்படி கூட்டப்பட்டதுக்கு அப்புறமா ஈரானுக்கு ஆதரவான முடிவுகள் இதுல எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, ஈரான் நினைச்ச ஒரு விஷயத்த இந்த நாடுகள், இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகள் சேர்ந்தும் இவங்களால ஒரு சேர சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம ஹெஸ்புல்லா ஈரான் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஈரானுக்கு முன்னாடி தேவைப்பட்டதுன்னா நாங்க ஒரு ரிவெஞ்ச் அட்டாக்கை சர்ப்ரைசிங் அட்டாக்கா இஸ்ரேல் மேல பண்ணுவோம். ஸோ ஈரானோட பர்மிஷனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு முதல்ல தாக்க போறது யாருன்ற அந்த ஒரு அறிவிப்பை இப்போ வெளியில கசிய விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. முதல்ல இந்த ஓஐசி கூட்டமைப்போட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருவோம். இந்த மீட்டிங் நடக்கிறப்போ உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் இதை ரொம்பவே ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா, இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகளும் ஈரானுக்கு நேரடி ஆதரவை கொடுக்க வேண்டிய நாடுகள். இப்போ உலகத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுது, உலகத்தில் நம்மளோட ஆதரவாக இருக்க சில நாடுகளுக்கு ஒரு பிரச்சனை எது ஏற்படுதுன்னா அவங்கள சுற்றி இருக்க நாடுகள் எப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு பிரச்சனை ஏற்பட்டா ஒட்டுமொத்த மேற்குலகமும் ஒன்னா நிற்குதோ அதே மாதிரி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஓஐசியை பொறுத்த வரைக்கும். இப்போ தெஹ்ரானால ஒரு எமர்ஜென்சி ரெக்வஸ்ட் வைக்கப்படுது. எமர்ஜென்சி ரெக்வஸ்ட் வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த ஓஐசியும் உடனடியாக கூட்டப்படுது. இப்படி கூட்டப்பட்டதுல எல்லா நாடுகளோட பிரதிநிதிகளும், ஃபாரின் மினிஸ்டர் அந்தஸ்துல இருக்கவங்க இல்ல சில நாட்டோட ஃபாரின் மினிஸ்டர்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த மீட்டிங்ல பங்கேற்று முக்கியமான இந்த சில விஷயங்களை அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்றாங்க. இதுல முக்கியமான சில நாடுகள்னு பார்த்தோம்னா சவுதி அரேபியா, ஜார்டன், துருக்கி, ஈரான். ஏன்னா இந்த நாலு நாடுகளுக்கு நடுவில் என்ன பிரச்சனைகள் இருக்கு, துருக்கி இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு மனப்பாங்கில் இருக்காங்கன்றது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த கூட்டமைப்பு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ஆனது வருது. இந்த அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானுக்குள்ள இஸ்ரேலோட உளவுத்துறை ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இது வந்து யாராலையுமே ஏத்துக்கப்படாத ஒரு விஷயம். இதை ஓஐசி இதுல இருக்க எல்லா நாடுகள் சார்பா நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலோட, அதாவது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலால பண்ணப்பட்ட ஒரு ஃபிளாகரண்ட் வைலேஷன், ரொம்பவே மோசமான வைலேஷன் இதுன்னு சொல்லிட்டு இதை ஒரு பெரிய வைலேஷனா இவங்க அண்டர்ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சரி, இதை வைலேஷன் சொல்லிட்டாங்களே அப்படின்னா இத்தனை நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக என்ன பண்ண போறாங்க? இஸ்ரேலுக்கு எதிராக இவங்களோட பதில் தாக்குதல் இல்ல பதில் ரிவெஞ்ச் அட்டாக் எதனா இருக்குமா? இதை ஸ்ட்ராங்கா இவங்க கண்டம் பண்றது மட்டும் இல்லாம ஈரானுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் பண்ற விதமா ஏதாச்சும் பேசுவாங்களான்னு பார்த்தா அப்படி எந்த ஒரு விஷயத்தையுமே பேசல. இவங்க நடந்து முடிஞ்ச அந்த அசாசினேஷனை, மொசாடால பண்ணப்பட்ட அந்த ஒரு கொலையை இவங்க கண்டம் பண்ணாங்களே தவிர அதுக்கு ஈரான் எடுக்க போற ரிவெஞ்சுக்கு, ஈரான் பண்ண போற அந்த பதில் அட்டாக்குக்கு எந்த ஒரு சப்போர்ட்டையும் பெருசா எந்த ஒரு நாடும் கொடுக்கல. இதை முடிச்சுட்டு ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, மற்ற நாடுகளை நம்பி ஈரான் இல்லை. இன்டைரக்டா ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த ஓஐசியோட கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சப்போர்ட்ன்றது ஈரானுக்கு கிடைக்கல. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளை நம்பி நாங்கள் இல்லை, எங்களுக்கு என்ன வேணும், எங்களால் இப்போ என்ன பண்ண முடியுன்றதை எங்களுக்கு நல்லாவே தெரியும், அது எல்லாத்தையுமே வரப்போற நாட்களில் நாங்கள் ஒவ்வொன்றா பண்ண போறோன்றதை இன்னொரு டைம் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கூட்டமைப்பில் இருக்க எல்லா நாடுகளும் ஈரானுக்கு எதிராக இருக்காங்கன்ற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இது தெளிவாக காட்டுது. ஈரானுக்கு எதிராக இல்லைனாலும் இன்டைரக்டா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கு இவங்களோட ஸ்டேட்மெண்ட். இதுவே ஈரான் இருக்க வேண்டிய இடத்துல வேற ஏதாச்சும் நாடு இருந்தாங்க, இல்ல ஈரான் இருக்க வேண்டிய இடத்துல இஸ்ரேல் இருந்து இதே மாதிரி ஒரு மீட்டிங் ஆனது கூட்டப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா இந்த ஒரு கண்டம்னேஷனோட மட்டும் இப்படி ஒரு குற்றச்சாட்டோட இல்ல அவங்க கண்டம் பண்றதோட நிறுத்துறது மட்டும் இல்லாம நேரடியான ஆதரவை ஈரானோட இடத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கோ கொடுத்துருப்பாங்க. ஆனா அப்படி ஒரு ஆதரவை இவங்களால கொடுக்க முடியலன்றது இந்த கூட்டமைப்புல, ஏன்னா ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்காங்க, எல்லாமே உலக அளவுல ஆயில் உற்பத்தியில ஒரு முக்கியமான இடத்துல இருக்க நாடுகள். இவங்க நினைச்சாங்கன்னா எந்த கண்ட்ரிஸை வேணா எப்படி வேணா ஹோல்ட் பண்ண முடியும், ஆயிலை வச்சு ஹோல்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிரிப் இவங்க கையில இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட கூட்டமைப்பாலேயே ஈரானுக்கு இப்படி டைரக்டா சப்போர்ட் பண்ண முடியலன்றது இவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகளையும் இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய இவங்களோட இன்டைரக்ட் சப்போர்ட்டையும் இந்த இடத்துல தெளிவா காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானோட அந்த ரிவெஞ்ச் பிளான்ன்றது இல்ல பதில் தாக்குதல்ன்றது தள்ளி போகிறதா எங்களுக்கான தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஈரான் டைரக்டா அட்டாக் பண்ணாம, டைரக்டா எங்க மேல ஏவுகணைகளை போட்டு அடிக்காம மேபி காசாவோட சீஸ்ஃபயர் இல்ல காசா சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகளை முன்னிறுத்தி அவங்களோட பதில இந்த இடத்துல கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான அவசியம் என்னன்னா ஹெஸ்புல்லாவோட ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஹெஸ்புல்லாவோட லீடர் நசரல்லா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஈரானோட ரிவெஞ்ச்காக நாங்கள் வெயிட் பண்ண போறதில்ல, ஏன்னா இந்த பிரச்சனைகள் நடந்து இவ்வளவு நாள் ஆகிருச்சு, இவ்வளவு நாள் ஆகியும் டிப்ளமேட்டிக் ரீசன்ஸ்ல இல்ல டிப்ளமேட்ஸ் மூலயமா ஈரானுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் ஆனது கொடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ ஈரான் நிறைய நாடுகள் கிட்ட பேச வேண்டியது இருக்கு, அவங்க ஒரு ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணனா கூட நிறைய நாடுகள் கிட்ட அவங்க பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கு. ஸோ ஈரானோட பதிலுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா நாங்கள் பண்ணக்கூடிய அந்த பதிலுன்றது இன்னமும் தள்ளி போக ஆரம்பிச்சிரும். ஸோ ஈரானுக்காக நாங்கள் இந்த இடத்துல வெயிட் பண்ண ஆரம்பிச்சோன்னா எங்களோட பிளான்ஸும் அப்படியே தள்ளி போக ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த டைம் நாங்கள் ஈரானுக்கு ஃபேவராவோ, அதாவது ஈரானோட சப்போர்ட்காக இல்லை ஈரான் பண்ற அந்த தாக்குதல் வரைக்கும் வெயிட் பண்ண போறதில்ல. கூடிய சீக்கிரத்துல ஈரானோட ரெஸ்பான்ஸுக்கு முன்னாடியே ஹெஸ்புல்லாவோட ரெஸ்பான்ஸ் இருக்கும். எங்களோட ரெஸ்பான்ஸ்ன்றது ஐடிஎஃபோட ஹெட் குவார்டர்ஸையும் மொசாடோட ஹெட் குவார்டர்ஸையும் தலைநகரத்துல வச்சு அடிக்கிற விதமா அந்த டார்கெட்ஸை குறி வச்சுதான் எங்களோட தாக்குதல் இருக்க போகுதுன்றதை ஒளரிட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கான காரணம் இவங்களோட ஒரு சீக்ரெட் பிளான் இருந்தாலும் மேபி இது ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்ன்றதையும் தாண்டி இவங்க உண்மையிலேயே அந்த டார்கெட்டை அடிக்கிறதுக்கான பிளான்ல ஏதாச்சும் இருந்தாலும் இந்த மாதிரி சமயங்கள்ல அதை ஓப்பனா சொல்றது இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை தான் அதிகமாக்கும். இந்த பக்கம் லெபனன்ல ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு பெரிய ப்ரெஷர் கிரியேட் பண்ணும். சரி, இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, இதுக்கு இஸ்ரேலோட பதில் என்ன தெரியுமா? லெபனான்ல ஹெஸ்புல்லா ஒரு பெரிய குரூப்பா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு ஒரு மேஜர் த்ரெட்டா இவங்க இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட ராக்கெட்ஸ்ன்றது அந்த அளவுக்கு துல்லியமா போய் தாக்கக்கூடிய தன்மை கொண்டது கிடையாது. ஏற்கனவே இஸ்ரேல் மேல இவங்களால் நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாம் ஒரு பேஸை குறி வச்சு அடிக்கிறாங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவிலியன் டார்கெட் தான் போய் அதை ஹிட் பண்ணுது. அப்படி ஹிட் பண்றப்போ அதுக்கான கேஷுவாலிட்டிஸ்ன்றது சிவிலியன்ஸ்க்கு ஏற்படுறப்போ இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு ஹார்ஷான ரெஸ்பான்ஸ், ரொம்பவே மோசமான வகையில் ஒரு பதிலானது ஹெஸ்புல்லாவுக்கு போகுது. இது தொடர்கதையாக நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இவங்க டெல் அவிவை குறி வைக்கிறோம்னு சொல்றதும் மொசடோட ஹெட் குவார்டர்ஸை குறி வைக்கிறோம்னு சொல்றதும் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா எங்களோட டார்கெட்ஸை எப்படி டிஃபெண்ட் பண்ணுறது எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த இடத்துல சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ், ஏன்னா உங்களோட ராக்கெட்ஸ் எதுவுமே நம்பகத்தன்மையோட இல்லை. நீங்க உள்ள அனுப்புற ராக்கெட்ஸ் வந்து அதோட டார்கெட்டை அடிக்கிறதுக்கு பதில் வேற ஏதாச்சும் பக்கத்துல இருக்க ஒரு பில்டிங் மேல போய் விழுந்து பொதுமக்களுக்கு அந்த இடத்துல ஒரு உயிரிழப்பையும் பொதுமக்களுக்கான பொருட்சேதங்களையும் அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இந்த தாக்குதல்ல இன்கேஸ் நீங்க இஸ்ரேல் அடிச்சு அது சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ்ல போய் முடிச்சதுன்னா நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஒட்டுமொத்த ஹெஸ்புல்லாவும் ஏன்டா நம்ம இஸ்ரேலை அடிச்சோம்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலா மட்டும் இல்லாம பிசிக்கலா அவங்க நினைச்சு பார்க்கறத விட, இல்ல இப்படி எல்லாம் ஒரு தாக்குதல் இஸ்ரேலால பண்ண முடியுமான்னு அவங்க யோசிக்கிறத விட மோசமான பின்விளைவுகளை ஹெஸ்புல்லா சந்திக்க நேரிடும். எங்களோட சிவிலியன் ஒருத்தவங்களுக்கு கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டா கூட, ஒருத்தரோட உயிர் அந்த இடத்துல போனா கூட அதுக்கு பதிலா ஹெஸ்புல்லாவை ஒட்டு மொத்தமா நாங்க அழிக்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு வார்னிங்கையும் கொடுத்திருக்காங்க. எங்களோட சிவிலியனை ஒருத்தனை நீ தொட்டீங்கன்னா உன்னோட ஒட்டு மொத்த அந்த குரூப்பையும் நாங்க வைப் அவுட் பண்ணிடுன்ற மாதிரி ஒரு மிரட்டலே வெளியில கொடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லாவோட அட்டாக்ன்றது ஈரானுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்துருச்சுன்னா ஒரு ஓப்பன் ஸ்கேல் வார, லெபனனுக்கு இஸ்ரேலுக்கு நடுவுல ஒரு ஓப்பன் ஸ்கேல் வார கண்டிப்பா இது இந்த இடத்துல கொண்டு வந்துரும் சொல்லலாம். இன்னொரு பக்கத்துல ஈரானும் இந்த இடத்துல காசாவோட சீஸ் ஃபயருக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறதா அமெரிக்காவோட அபிஷியல்ஸ் ஒரு சில பேர் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க வந்து இஸ்ரேல் அடிக்க கூடாதுன்னா காசாக்குள்ள கூடிய சீக்கிரத்துல ஒரு அமைதியை நீங்க கொண்டு வரணும். ஹாஸ்டேஜஸோட ரிலீஸை பத்தி இஸ்ரேல் எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி பாலஸ்தீனை பத்தி பேசுற அதிகாரம் எங்களுக்கு இருக்கு. ஸோ காசாவில் பிரச்சனை நீங்க முடிச்சீங்கன்னா நாங்க இஸ்ரேலை அடிக்கிறத பத்தி பின்னாடி யோசிப்போம், இல்லைன்னா அந்த பிளானை டிரா பண்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கிறதா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இப்போ ஒரு பேச்சுவார்த்தைகளானது போக ஆரம்பிச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சவுதி அவங்களோட அமைதிக்கான கீப்பர்ஸை, பீஸ் கீப்பர்ஸை காசாக்குள்ள அனுப்ப மாட்டோம்னு இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சீஸ் ஃபயர் டீலானது கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுது. ஸோ சவுதி அரேபியா, ஜார்டன் இந்த மாதிரி ஒரு சில நாடுகள், எகிப்தெல்லாம் மனசு வச்சாங்கன்னா சீக்கிரத்தில் இந்த காசாக்குள்ள ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனா அமைதிக்கான வேலைகள்ல நாங்கள் ஈடுபடுறோம். காசாவை பொறுத்த வரைக்கும் எல்லா காசா காசா அந்த ஸ்ட்ரிப் முழுக்கவே இப்போ ரெட் ஜோனா தான் இருக்கு. இந்த இடத்துல இஸ்ரேல் அடிக்க மாட்டாங்க, இந்த இடத்துல தான் இஸ்ரேல் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றதே யாராலையும் நம்ப முடியல. இதுல எந்த தைரியத்துல நீங்க எங்களோட சிட்டிசன்ஸை அங்க பீஸ் கீப்பர்ஸை அனுப்ப சொல்றீங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா ஒரு கொஷினையும் இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ ஈரான் இந்த இடத்துல அட்டாக் பண்ணக்கூடாதுன்னா காசாக்குள்ள சீஸ் ஃபயர் கொண்டு வரணுன்றது ஈரானோட ஒரு பெரிய கேம் பிளானா இந்த இடத்துல மாறி இருக்கு. ஏன்னா எந்த ஃப்ரண்ட்ல எப்படி அடிச்சாலும் இஸ்ரேலை காசால பண்ணக்கூடிய அசால்ட்ல இருந்து நிறுத்த முடியல. ஸோ ஈரானுக்கு இது கிடைச்சிருக்க ஒரு பெரிய சான்ஸ். மேபி அமெரிக்கா இதுக்கு முன் வந்தாங்கன்னா, அமெரிக்கா மனசு வச்சாங்கன்னா ஈரானோட இந்த ரெக்வஸ்ட்டை கண்டிப்பா அவங்களால முடிக்க முடியும். காசாக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை இப்போதைக்கு அமெரிக்காவில் கண்டிப்பா ஹால் பண்ண முடியும். இது எல்லாம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கா. செங்கடல் பகுதியில அமெரிக்காவோட ரெண்டு டெஸ்ட்ராயர்ஸை ஹவுதிஸ் அவங்களோட பாலிஸ்டிக் மிசைல்ஸ் வச்சு டார்கெட் பண்ணிட்டதா இன்னைக்கு ஹவுதியோட ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு. இது ரொம்பவே இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் அமெரிக்காவோட அந்த விமானம் தாங்கி கப்பல் தாக்கப்பட்டதுக்கு அப்புறமா ரொம்பவே ஒரு மேஜர் அட்டாக்கா இது இப்போ மாற ஆரம்பிச்சிருக்கு. யூஎஸ்எஸ் லபுன், யூஎஸ்எஸ் கோலே இந்த ரெண்டு டெஸ்ட்ராயர்ஸ் தான் கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர்ஸ் சொல்லுவாங்க. இதை எங்களோட தாக்குதலில் ஆன்டிஷிப் மிசைல்ஸை கொண்டும் ஒன் வே சூசைட் ட்ரோன்ஸை கொண்டும் நாங்கள் தாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு ஹவுதிஸோட அந்த ஸ்டேட்மெண்ட் ஆனது இருக்கு. அப்படியே சென்ட்ரல் கமாண்டோட அறிவிப்பை பார்த்தோன்னா இன்னைக்கு ஹவுதிஸோட ட்ரோன்ஸை நாங்கள் செங்கடல் பகுதிகளுக்கு மேலே சுட்டு வீழ்த்துறோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்டிஷிப் மிசைலோட இம்பாக்ட் பற்றியோ இல்லை தாக்கப்பட்ட அந்த கப்பலை பற்றியோ எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கல. ஸோ ஒரு அட்டாக் ஆனது, ஒரு தாக்குதல் ஹவுதிஸால அமெரிக்க படைகள் மேலே இந்த இடத்துல பண்ணப்பட்டிருக்கிறது உறுதியாக இருக்கு. இதோட விளைவுகள் என்ன, இல்லை இந்த தாக்குதலோட வீரியன்றது எந்த அளவுக்கு இருக்குன்றதை இன்னும் ஒரு ஒரு சில மணி நேரங்கள் போனால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா அதை பற்றின கிளிப்ஸ் எதுவுமே நமக்கு இப்போ அவைலபிளாக இல்லை. ஹவுதிஸ் அதை பற்றி அஃபிஷியலாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு இதோட தாக்குதல் வீரியன்றது எந்த அளவுக்கு போயிருக்குன்றது தெரியும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வர அப்டேட்ஸில் நம்ம இதை பற்றின விஷயங்களை பார்க்கலாம். ஸோ இப்போ ஈரான் இஸ்ரேலை இன்டைரக்டா ஒரு சீஸ் ஃபயருக்கு புஷ் பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல நீ என்ன அவனை அடிக்கிறது, நீ அடிக்கிறியோ இல்லையோ இஸ்ரேலை நான் அடிச்சே தீருவன்ற அந்த ஒரு துணியில கொஞ்சமா இந்த யுத்தத்தை அப்படியே பெருசா இழுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கத்துல அமெரிக்காவுக்கு சிரியாவிலையும் அடிகள் விழுந்துட்டு இருக்கு. ரஷ்யாவில் அந்த இடத்துல ரஷ்யாவோட கான்சன்ட்ரேஷன் இந்த பக்கம் ஈரான் மேல இல்லாத மாதிரி உக்ரைனோட ட்ரூப்ஸ் ரொம்பவே ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள இப்போ இன்ஃபில்ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.